Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indus Towers 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலாக இருக்குது. கொஞ்சம் கரெக்ஷனுக்குள்ளே தான் வந்திருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 402ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 367ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ எவ்வளவு தூரத்துக்கான பொட்டன்ஷியல் இருக்கு நம்ம புக் வேல்யூ கால்குலேஷன் பிரகாரம் நம்ம பார்த்தோம்னா இப்போ புக் வேல்யூ 100 இருக்கு. 5 டைம்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 500க்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் இயர் புக் வேல்யூ சப்சிக்வெண்ட்டாக ஏறுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இதையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்போ இவன் 500க்கான சான்சஸ் இருக்கு. இப்போ வந்து அப்படி பார்த்தோம்னா இன்னும் 150 ரூபா தான், 140 150 ரூபா தான். அதே அளவுக்கு தான் இங்கே நமக்கு 3.4ன்னு வருது. 360 ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ இவனுடைய பீட்டா ஸ்கோர் வந்து 1.56 இருக்கு. ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 22 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 11 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இவனுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்குறோம். Cash flow, net cash flow 2024 மார்ச்சோட ரிப்போர்ட்டை பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 104% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது பாசிட்டிவாக தான் இருக்கு. போன வருஷம் அவன் நெகட்டிவாக இருந்தான், இந்த வருஷம் 40 கோடி ரூபாய்க்கு பாசிட்டிவாக எடுத்திருக்கிறான். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 46% இன்க்ரீஸ் ஆயிருக்கு ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணும்போது. அது ஒரு நல்ல வளர்ச்சி தான். இருந்தாலும் இது பெரிய லெவலில் வளர்ச்சி அடையுமானாக்க நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க சிஜிஆர் 3 இயர்ஸுக்கு 15.7ஆகவும் சிஜிஆர் 5 இயர்ஸ்க்கு 29.7ஆகவும் இருக்கு. எப்போ இந்த சிஜிஆர் 3 இயர்ஸ் சிஜிஆர் வந்து 5 இயர்ஸ் சிஜிஆரை மேலே கட் பண்ணி மேலே ஏறுதோ அப்போ வளர்ச்சி கொஞ்சம் பெரிய லெவலில் வரும். அந்த மாதிரியான சூழலில் இபிஎஸ்க்குலாம் அந்த மாதிரி வரும்போது தான் இவங்க பெரிய லெவலில் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். சரி, அது மாத்திரம் இல்லை, வரக்கூடிய பணத்தை இவங்க வந்து கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் கொண்டு போய் 7,500 கோடி ரூபாயை போட்டு விட்றாங்க. ஃபினான்சிங்க்கு 3,900 கோடி ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அப்போ கடன் எதுவும் வாங்கியிருந்தாங்கன்னா வட்டி கட்டுறதோ இல்லாட்டி இதெல்லாம் வந்து இந்த சமயம் இந்த காலகட்டங்களில் இந்த ஹெட்டில் நடக்கும். இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்க வேண்டியது, முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. 5 இயர்ஸ் சிஜிஆர்ல 13% ஆகவும் 3 இயர்ஸ் சிஜிஆர்ல 19% ஆகவும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ இது ஒரு நல்ல வளர்ச்சிக்குள்ளே போகிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஆனுவல் அனாலிசிஸ் வரும்போது இண்டஸ்ல வந்து 47%, அதாவது இதுதான் டவர் போடுறதா இருக்கும். இன்ஃப்ராடெல் இவன் வந்து என்ன டைப் ஆஃப் இன்ஃப்ராடெல், எக்ஸ்டர்னல் கொடுக்குறானா இல்லை இன்டர்னல் கொடுக்குறானான்னு தெரியல. 52% இன்ஃப்ராடெல்ல இருந்து வருது. ஸோ இப்போ இவங்க வந்து இவனோடது டவர் போடுறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணுறது, இது ரெண்டுத்துக்கும் இருக்கு. அதனால இது ரெண்டுத்தோட பிஸ்னஸ்ல இவனுக்கு இன்கம் வருது. ஸோ இப்போ ரெண்டே ரெண்டு தான் நல்லா இருக்கு. இவனுடைய ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது 2024ஓட ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் 195% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா 0.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் கேஷ், இது ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து 50% ஆகும், எபிட் மார்ஜின் 51% ஆகும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 21% ஆகும். எல்லாமே ஹை ரேட்டாக தான் இருக்கு. இபிஎஸ் வந்து இந்த தடவை 22.4ன்னு எடுத்திருக்கிறான். போன தடவை 7.6 எடுத்துட்டு இந்த தடவை 22.4ன்னு எடுத்திருக்கிறான். இது 2022லயே அவன் 23.7 எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் 7.6ன்னு 2023ல குறைஞ்சு போச்சு. இப்ப 22.4ன்னு இந்த வருஷம் எடுத்திருக்கிறான். அப்ப அடுத்த வருஷத்துக்கு என்ன செய்ய போறாங்கிறத பாக்குறோம். ஏன்னா ஜிக்ஸாக்கா இருக்கு. சரி, இவனோட இபிஎஸ் பார்த்தோம்னாக்கா 5 இயர்ஸ்ல வந்து 10.7% வந்து சிஜிஆர் இருக்கு, 8.6% 3 இயர்ஸ் சிஜிஆரா இருக்கு. இது பீட் பண்ணி மேலே 10 கட் பண்ணி மேலே எந்திரிச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப ஃபாஸ்டா இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் 22.4ங்கிறதுல எக்ஸ்பர்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா 36.8% 2025க்கான க்ரோத் இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 30.7 ஆகும், ஹை எஸ்டிமேஷன் 39 இருக்கு. சரி, அப்ப 26க்கு என்ன பெர்ஃபார்ம் பண்றான், அப் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இன்னும் வெயிட் பண்ணலாமா வேண்டாமாங்கிற முடிவு எடுக்கலாம். இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான், 26க்கு வந்து பார்த்தோம்னா 27.7ங்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஆகும், 32ங்கிறது ஹை எஸ்டிமேஷனாகவும் இருக்கு. அப்படியே குறைஞ்சு போச்சு 3 ரூபா. அப்ப அப்படி குறைஞ்சது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த சமயத்துல கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவல்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு இவங்க எதிர்பார்க்கிறது 11.1ன்னு எதிர்பார்க்கிறாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன். நம்மளுடைய கால்குலேஷன்ல ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 9ன்னு இருக்கு. ஆனா ப்ராக்டிக்கலா அவன் வந்து எடுக்கக்கூடிய பேட்டர்னை பார்த்தோம்னா 15ன்னு வரும். நம்ம அதை குவார்டர்லியில டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த மாதிரியான சூழல் இருக்கு. அதனால நெக்ஸ்ட் குவார்டருக்கு இது கொஞ்சம் பெரிய லெவல்ல எடுத்து கொடுக்கறதுனால, எஸ்டிமேஷனை எடுத்து கொடுக்கறதுனால இப்போ வரக்கூடிய மார்ச்சுக்குள்ள இவன் எவ்வளவு ஏத்த போறான் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும்.
இப்போ இவனுடைய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டில் நம்ம பார்க்கணும். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டில் டிசம்பர் குவார்டர் Q3 announce பண்ணிட்டாங்க. அதனால அதை ஓவர்வியூ பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனையும் பார்த்துடலாம். இயர் ஆன் இயர், அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 159% இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட் ப்ராஃபிட். ரெவென்யூ 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்னதான் இவங்களுக்கு இப்போ 5G expansion ஆயிடுச்சு. அப்போ 5G இனிமே இந்தியா முழுக்க அவனுடைய சர்க்கிளில் கனெக்ட் பண்ணணும். இது ஒரு சேலஞ்ச். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஹெவியாக இருக்கும், அதுல இருந்து வரக்கூடிய ரெவென்யூவும் நமக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல 4G, 5G, 3G, இப்போ வந்து 5G வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் கூட தான் இருக்கு. அது இந்த இது வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் அமையுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு அடுத்த இது வந்து டெக்னாலஜி அப்கிரேட் ஆகலைன்னாக்கா இதுக்கு இங்க கீழே இறங்கி வருவான். 6G 7Gன்னு போட்ட உடனே இவன் திருப்பி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ வாங்கி வச்சா போதும். இப்போ இவன் Q to Q என்ன பண்றான்னு பார்ப்போம். Q to Q பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபா, 60 கோடி ரூபா, சாதாரண 50 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்படியே கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. 2200 கோடியிலிருந்து போன குவார்டர்ல இந்த குவார்டர்ல 4000 கோடி ரூபாய்க்கு அவனோட நெட் ப்ராஃபிட்டே இருந்திருக்கு. அப்படின்னா இவ்வளோ தூரத்துக்கு வர்றதுக்கு எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து ஹையா இருக்கு, ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் கம்மியா இருந்திருக்கு. 2600 கோடி ரூபாய் இருந்த ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் செப்டம்பருக்கு 2600 கோடி ரூபாய் இருந்த ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் டிசம்பருக்கு 589ன்னு வந்திருக்கு. காஸ்ட் கட்டிங்குள்ள போயிருக்கிறான் இப்ப. அப்ப இதோட இபிஎஸ் உடைய கான்ட்ரிபியூஷன்ஸ்ல இருந்து எல்லாமே மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்பதான் நம்ம பார்க்கிறோம் ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் கண்டினியூஸா பார்த்தோம்னா 2021 விட்டுருவோம், 2022 செப்டம்பர்ல இருந்து அதுக்கு அடுத்து டிசம்பர் 2022 டிசம்பர்ல இருந்து பார்த்தோம்னா கண்டினியூஸா ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் குறைஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது குறைஞ்சுக்கிட்டே வந்துட்டு இந்த தடவை கிட்டத்தட்ட 2100 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு இந்த குவார்டருக்கு. அப்ப அடுத்த இந்த வருஷத்துக்கு நமக்கு ப்ராஃபிட்னு பார்க்கும்போது மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். நெட் ப்ராஃபிட் இப்படி கிட்ட இவ்வளோ பெருசா நெட் ப்ராஃபிட் எடுத்ததுனால நெட் ப்ராஃபிட்டோடைய க்ரோத்தை பார்த்தோம்னா 80% அது எடுத்ததுனால இபிஎஸும் கிட்டத்தட்ட டபுள் ஆயிருச்சு. 8.3ல இருந்து 15.2ன்னு ஆயிருச்சு. இந்த டபுள் டிஜிட்டை சஸ்டைன் பண்ணினா அப்படின்னு சொன்னா இவனோட மார்க்கெட் ஷேர் வந்து ரொம்ப பெரிய லெவல்ல போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இவன் டிவிடெண்ட் கொடுக்குறானான்னு பார்க்கணும். நம்ம இந்த இதை முடிச்சுட்டு நம்ம அந்த சைட் பார்க்கலாம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 37.9ன்னு இருக்கு.
24, 22, 24, 28ங்கிற க்ரோத் ரேட்டு இப்போ அப்படியே 37, 37, 7.9, 38ங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து மார்ச் மாதத்துக்கும் இவனுடைய எஸ்டிமேஷன் 11, 12ன்னு இருக்கிற பட்சத்தில் அது வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 11ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா 11ன்னு வந்துச்சுன்னா இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கும். ஏன்னா எக்ஸிட் ஆக போகிறது 6.9. ஏன்னா இந்த இடத்துல இவன் வந்து இந்த இபிஎஸ்ல நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கு 11 நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ 6.9 எக்ஸிட் ஆக போகுது, 7ன்னு வச்சுக்கலாம். 4 ரூபா மிஞ்சுது. அப்போ 41 ரூபாய்க்கான 41 42 ரூபாய்க்கோ இபிஎஸோட டிடிஎம் அந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 42 இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா எஸ்டிமேஷனையும் பீட் பண்ணி மேலே கொண்டு போய்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தமாகும். அதனால ஒரு புல்லிஷ் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம ஆனால் உஷாரா இருந்துக்கணும் எப்போதுமே. இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.36% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.96% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இவன் டிவிடெண்ட் கொடுக்குறானான்னு நம்ம பார்க்கணும். டிவிடெண்ட் கொடுக்குறானாங்கிறத நம்ம செக் பண்ணிக்குவோம். இவன் டிவிடெண்ட் கொடுத்துருக்கிறான், 2022க்கு கொடுத்துருக்கிறான், 23 கொடுக்கல, 24 கொடுக்கல. டிவிடெண்ட் 2022 வரைக்கும் வந்திருக்கு. ஃபியூச்சர்ல கொடுக்குறானான்னு பார்ப்போம். ஏன்னா 5G எக்ஸ்பேன்ஷன்ல லாஸ் ஆகல, ப்ராஃபிட் தான் ஆகிட்டு இருக்கு. எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆனால் ஏன் டிவிடெண்ட் கொடுக்கலன்னு நமக்கு தெரியல. ஸோ இப்போ அவன் வந்து 2022 கொடுத்துருக்கிறான், 2023 கொடுக்கல, 2024க்கும் கொடுக்கலங்கிறது நமக்கு இங்கே கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுத்து தான் ஏறுவாங்க, ஃபுல்லாக ஏற்ற மாட்டாங்க. இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா, ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவுக்கு கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 21.1%, அதாவது மடங்கு 21.1 மடங்கு ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது அந்த லெவலில் இருக்கு. அடுத்து அப்போ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவில் வந்து எங்கேயாவது சிக்கல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த 21ன்னு ஏறி வச்சது கீழே வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்காக ப்ரைஸை பிடிச்சி இறக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ பார்ப்போம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து போன தடவையை காட்டிலும் இந்த தடவை கம்மியாயிருச்சு. கண்டினியூஸாக இப்போ ரெண்டு குவார்டரா 23, 24 கம்மியாயிட்டு இருக்கு. இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அடுத்த குவார்டர்ல இன்க்ரீஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல. இப்போ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ 3 இயர்ஸ் பார்த்தோம்னா மைனஸ் 26%ன்னு இறங்கி போச்சு. 5 இயர்ஸ்ல நான் 15% இருக்கு. அப்போ கீழே கட் பண்ணிருச்சு. அப்போ இந்த தடவை ஏத்துறதோட அடுத்த ஆனுவல் ரிப்போர்ட்ல ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ ரொம்ப குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படியும் நம்ம வந்து கணக்கு எடுத்துக்கணும். ஆனால் பீட் பண்ணி கொண்டு போயிட்டான்னா மேலே ஏற்றிடுவான். வெறுமனே இபிஎஸ் மாத்திரமே இப்போ கிடையாது. முன்னாடி ஒரு காலத்துல புக் வேல்யூக்கு மாத்திரமே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதுக்கடுத்து டெவலப் பண்ணி இபிஎஸ்க்கு வந்துச்சு. இப்போ நம்ம ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ, ஏர்னிங்ஸ் எல்லாத்துக்கும் போய்கிட்டு இருக்கிறோம். அதனால இதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம், இந்த அலாமையும் எடுத்து வச்சுக்குவோம். அதனால ரிஸ்க் எடுக்கும்போது கொஞ்சம் உஷாரா ரிஸ்க் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரேஷியோ பார்க்கும்போது டெப்டாஸ் டேஸ் ரேஷியோ 63 ரூபாலேருந்து 82 ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதே மாதிரி கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் 63லேருந்து 82ஆ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். எப்படி குறைஞ்சிச்சோ அதுக்கு ஈக்குவலாக அவன் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒன்று பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் ஸ்டாக்னேட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால தான் ஒருவேளை ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ குறைஞ்சிக்கிட்டே வருதா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கிறோம். ஸோ இப்போ இப்படி இந்த சூழலில் வந்து நம்மளுடைய இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு வந்து நம்ம இது வந்து புக் வேல்யூ 105ன்னு எடுத்துருக்கிறோம். ஏன்னா ஸ்க்ரீனர்.inல 105 காட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு ஃபேர் ப்ரைஸ் 269ன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 31ன்னு இருக்கு. இபிஎஸோட எஸ்டிமேஷன் 38ன்னு இருக்கு. அது இப்போ அதுலேயே காட்டிட்டு இருக்கு. நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டரோட இபிஎஸ் எஸ்டிமேஷன் 9ன்னு இருக்கு. அவன் வந்து 11ன்னு கொடுத்துருக்குறாங்க. சைட்ல 11ன்னு கொடுத்துருக்காங்க. ட்ரெண்ட் லைன்ல நமக்கு வரக்கூடியது ஆவரேஜ் தான் நம்ம போடுறோம். ஆவரேஜ் வந்து 9ன்னு இருக்கு. ஸோ இப்போ 9ன்னு நமக்கு போட்டா கூட 2 தான் மேலே ஏறும், 40க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல இவனுக்கான இது வந்து அப் ட்ரெண்ட்லேயே இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த சூழல்ல இந்தியாவோட மார்க்கெட்டோட இது பிரகாரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 349லேருந்து 458 ஒரு சைக்கிளாகும். அதுக்கப்புறம் 458 உடைக்கும் போது 560, 570, 588ங்கிறது அடுத்த லெவலாகவும் இருக்கு. இவன் வந்து இப்போ 368ங்கிற லெவல்ல இருக்கிறான். அதை உடைச்சி இவன் போகும்போது 430லேருந்து 600க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பிளாஸ்டுக்குள்ள வந்துச்சுன்னா. ஆனால் வருதா இல்லையாங்கிறது தெரியல. ஏன்னா 2026க்கு வந்து கொஞ்சம் கம்மியாகுது இல்லையா எஸ்டிமேஷன். அதனால கரெக்ஷன் வருதா, இந்த வருஷம் ஏத்துறதோட கரெக்ஷன் வருதாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும் பொறுமையாக இவங்க ஏற்றிடுவாங்க. ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் வந்து அது கவுத்தி விட்டாங்கன்னா கீழே இறக்கி விட்டுருவாங்க. ஸோ இப்போ இதில் எக்ஸ்போனன்ஷியலில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், எக்ஸ்போனன்ஷியல்ல S1ங்கிற லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். அதாவது சப்போர்ட் 1ங்கிற ரீஜன்ல தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். இந்த சப்போர்ட் 1ங்கிற ரீஜன் 353லேருந்து 283, இதோட மிட் பாயிண்ட் 398. சப்சிக்வெண்டா ஏதோ ஒரு காரணத்தினால ஏறாம போச்சு, இறங்குது, கரெக்ஷன் எடுக்குது அப்படின்னு சொன்னாக்க 283ங்கிற லெவல கீழே உடைச்சுது அப்படின்னு சொன்னா 253, அதுக்கும் கீழே வந்தானா S2 223லேருந்து 173. இந்த S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 253, 251. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் பாசிட்டிவா இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய ட்ரெண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள தான் வருதுங்கிற ப்ரொஜெக்ஷன் இருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே ஏறுறான்னா 393 உடைக்கணும். உடைச்சா அப்படின்னு சொன்னா பிபி பிரேக் பாயிண்டோட ஜோன் 433லேருந்து 525.
இப்போ நம்ம கனெக்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 100 புக் வேல்யூக்கு 5க்கு ஏறுறான்னா 500 அந்த ரேஞ்சுக்கு. அடுத்த அவனுக்கு வந்து அடுத்த புக் வேல்யூ வந்து ஒரு இன்னொரு 5 ரூபாயோ 6 ரூபாயோ ஏறுதுன்னா இன்னொரு 50 ரூபா கூட ஏறலாம். அப்படி 50 ரூபா கூட ஏறுறான்னா நமக்கு கரெக்டாக மிட் பாயிண்ட் வந்து 525 உடச்சு மேலே போறான்னா மிட் பாயிண்ட் 577ன்னு இருக்கு. இப்போ இந்த பிபி ஜோனை கடந்து மிட் பாயிண்டை கடந்தான்னாக்க R1 zone இப்போதான் என்டர் ஆகுறான். R1 zone 629லேருந்து 746, அதோட மிட் பாயிண்ட் 687. இப்போதைக்கு நம்ம இதை பார்த்துக்குவோம். நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேங்கிறதுனால எல்லாத்தையும் பார்க்க வேண்டாம். இப்போதைக்கு நம்ம இதை பார்த்துக்குவோம். சரி, இவனுடைய ப்ரீவியஸ் பிஹேவியர் என்னவா இருந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். இவன் இந்த இடத்துல வந்து இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு அடுத்த மிட் பாயிண்ட், அதை அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அந்த ஜோனோட பாட்டம் லைனோட அவன் டச் பண்ணிட்டு அப்படியே வந்து ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இதே பேட்டர்ன் இப்போ கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்து போடுவோம். இந்த இது வந்து மிட் பாயிண்ட்ல இருந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறுனா அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இதோடைய பாட்டம் லைனான 629ன்னு தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இதுல இருந்து ஆமா அப்படி மிட் பாயிண்ட் வரைக்கும் போறேன் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை உடைச்சி இவன் போறான் அப்படின்னு சொன்னா 811 இல்லாட்டி 876 போகலாம். என்ன ஸ்கிப் ஆகி போகுதுன்னா நல்லா ரேட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா ஸ்கிப் ஆகி போறான்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அப்ப நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவனுடைய ஆல்ரெடி இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் பிஹேவியர்னால இந்த இடத்துல லோல வந்து இவன் வந்து ஒரு இது எடுக்கிறான் அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். லோல வந்து ஒரு டச் பாயிண்ட் கொடுக்குறான். இதை உடைச்சு சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்ட்டை கால்குலேட் பண்ணும். அந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னாக்க இங்கே வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ப்ரைஸை ரீகால் பண்ணுவோம். இவன் கீழே சப்போஸ் சப்போர்ட் லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் S1 உடைய ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 353லேருந்து 283, அதோட மிட் பாயிண்ட் 318. S2 223லேருந்து 173. S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 251. இப்போ அப்படியே அவன் புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ பண்ணுறான்னாக்க நம்ம ஃபர்ஸ்ட் கவனத்தில் கொள்ள வேண்டியது இது 393. அதை உடச்சி போகும்போது பிபி ஜோன் 433லேருந்து 525. அதுக்கும் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்ட் 577. அதாவது பிபி ஜோனுக்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 577. R1 ஜோனோட ப்ரைஸ் ரேஞ்சு 629லேருந்து 746, அதோட மிட் பாயிண்ட் 687. இப்போதைக்கு நம்ம இதை வந்து பார்ப்போம். இதுக்கு மேலே 811 மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போதைக்கு இதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்குவோம். இது வந்து சப்சிக்வெண்ட்டாக Q1 result, அடுத்தது Q1 and Q2 result வரும்போது இதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ரிவ்யூ பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.